திருவெண்காட்டு நங்கையின் வரலாறு என்பது ஒரு சாதாரண பெண்ணின் கதையல்ல, அது ஒரு தாயின் பாசத்திற்கும் ஒரு பக்தையின் உறுதிக்கும் இடையே நடந்த பெரும் போராட்டம். இந்த வரலாற்றை இன்னும் ஆழமான உணர்வுகளோடும் நிகழ்வுகளோடும் விரிவாக காண்போம். திருவெண்காட்டு நங்கை, பக்தியின் சிகரம், விரிவான வரலாறு. 1. மங்கையர்க்கரசியின் பிறப்பும் வளர்ப்பும். சோழ நாட்டின் புகழ்பெற்ற ஊர்களில் ஒன்றான திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் அருள்பாலிக்கும் தலம். இங்கே பிறந்தவர் என்பதால் இவருக்கு திருவெண்காட்டு நங்கை என்று பெயர் வந்தது. சிறுவயது முதலே சிவபக்தியில் ஊறியவர். இவரை திருச்செங்காட்டங்குடியைச் சேர்ந்த மாமாத்திரர் குல திலகமான பரஞ்சோதியார் சிறுத்தொண்டர் மணந்தார். 2. இல்லறமே நல்லறம். திருவெண்காட்டு நங்கை மிகச்சிறந்த இல்லத்தரசி. நாயன்மார்களின் வரலாற்றில் மனைவியின் ஒத்துழைப்பு இன்றி கணவன் எந்த பெரிய சாதனையும் செய்ததில்லை என்பதற்கு இவரே சாட்சி. சிறுத்தொண்டர் போர்க்களங்களுக்குச் சென்றபோது வீட்டை பராமரித்ததும், அவர் திரும்பிய பின் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ய தூண்டுகோலாக இருந்ததும் இவரே. 3. அடியார் பசி தீர்க்கும் அறம். இவர்கள் இருவரின் அன்றாட நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், மகேஸ்வர பூசை. தினமும் ஒரு சிவனடியாராவது தங்கள் வீட்டில் உண்ண வேண்டும். ஒரு நாள் கூட அடியார் இல்லாமல் அவர்கள் உண்டதில்லை. ஒருமுறை பல நாட்கள் தேடியும் ஒரு அடியார் கூட கிடைக்கவில்லை. சிறுத்தொண்டர் ஊர் ஊராக தேடி அலைந்தார். அப்போதுதான் இறைவன் சிறுத்தொண்டரின் வைராக்கியத்தையும் திருவெண்காட்டு நங்கையின் பொறுமையையும் உலகுக்கு காட்ட திருவுள்ளம் கொண்டார். 4. பைரவ கோலமும் நங்கையின் உபசரிப்பும். சிவன் ஒரு முதிய அடியார் கோலத்தில் சட்டைநாதர் பைரவர் அவர்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றார். சிறுத்தொண்டர் இல்லாத நேரத்தில் வந்த அவரை நங்கை மிகவும் பணிவுடன் வரவேற்றார். நங்கையின் பண்பு: சுவாமி, என் கணவர் அடியாரை தேடி வெளியே சென்றுள்ளார். நீங்கள் உள்ளே வந்து அமருங்கள், அவர் வந்ததும் உங்களுக்கு அமுது செய்விப்பார் என்றார். சோதனை. ஆனால் அடியார், பெண்கள் மட்டும் இருக்கும் இடத்திற்கு நான் வரமாட்டேன் என்று கூறி வெளியே இருந்த ஒரு மரத்தடியில் அமர்ந்தார். கணவர் வந்ததும் நங்கை ஓடிச் சென்று விபரத்தை சொன்னார். அடியார் வந்துவிட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் சிறுத்தொண்டர் அடைந்த மகிழ்ச்சியை விட நங்கை அந்த அடியாரை நழுவவிடாமல் காத்ததில் அதிக மகிழ்ச்சி கொண்டார். 5. அந்த பயங்கரமான நிபந்தனை. அடியாரை உள்ளே அழைத்து வந்து உபசரித்தபோது அவர் விடுத்த நிபந்தனை உலகையே அதிரச் செய்தது. நான் உண்பது பசு ஊன் உயிர், அதுவும் மனு பசு வாக இருக்க வேண்டும். 5 வயது நிரம்பிய சிறுவன். அவனது உடலில் எவ்வித குறையும் இருக்கக்கூடாது. அவன் தன் பெற்றோருக்கு ஒரே மகனாக இருக்க வேண்டும். அதைவிட முக்கியம், அவனது தந்தை மகனை பிடிக்க, தாய் அவன் தலையை அரிந்து மகிழ்ச்சியோடு சமைக்க வேண்டும். 6. தாயுள்ளத்தின் தியாகம். எந்தவொரு தாயும் இதை கேட்டால் துடித்துப் போவாள். ஆனால் திருவெண்காட்டு நங்கை சிந்தித்தது வேறு. என் மகன் இறந்தால் அவன் சிவலோக பதவி அடைவான். ஆனால் இந்த அடியார் பசியோடு திரும்பினால் என் கணவரின் சிவத்தொண்டு பாழாகிவிடும். தன் கணவரின் சொல்லுக்காகவும் அடியாரின் பசிக்காகவும் தன் ஈன்றெடுத்த பாசத்தை தியாகம் செய்ய துணிந்தார். பள்ளியிலிருந்த மகன் சீராளனை அழைத்து வந்தார். அவனை நீராட்டி புத்தாடை உடுத்தி வாசனை திரவியம் பூசி அழகு பார்த்தார். அந்த தாய் தன் மகனுக்கு செய்யும் கடைசி அலங்காரம் அது. 7. கரியமுது சமைத்தல். சிறுத்தொண்டர் மகனின் கைகளை பிடிக்க, திருவெண்காட்டு நங்கை மகனின் தலையை தன் மடியில் கிடத்தி சிரிக்கச் சிரிக்க அவன் தலையை அரிய உதவினார்.
சமையல் முறை: தலையைத் தவிர மற்ற உறுப்புகளை நறுக்கி நங்கை பக்குவமாக சமைத்தார். தலையிறைச்சி: அடியார் தலையிறைச்சியை கேட்டபோது நங்கை அதையும் ஏற்கனவே சமைத்து வைத்திருந்தார். அடியார் கேட்பார் என்று அவர் முன்னரே ஊகித்திருந்தார். இது அவரது கூர்மையான அறிவையும் பக்தியையும் காட்டுகிறது. 8. இறைவனின் பேரருள் உணவு பரிமாறப்பட்டது. அடியார் சொன்னார், உங்களுக்கு ஒரு மகன் இருந்தானே, அவனையும் கூப்பிடுங்கள். திருவெண்காட்டு நங்கை அழுது கொண்டே, அவன் இப்போது உதவமாட்டான் என்றார். அடியார் விடவில்லை, அவன் வந்தால்தான் நான் உண்பேன் என்று தட்டை மூடினார். இறைவனின் கட்டளைப்படி நங்கை வீதிக்கு வந்து, சீராளா, அடியார் உண்ண அழைக்கிறார், சீக்கிரம் வா என்று அழைத்தார். அப்போது பரம்பொருள் தன் லீலையை காட்டினார். காதுகளில் கடுக்கன் ஒலிக்க, கால்களில் தண்டை சத்தமிட, பள்ளி முடிந்து ஓடி வருவது போலவே சீராளன் ஓடி வந்து தாயின் மடியில் விழுந்தான். 9. முக்தி நிலையும் சிறப்பும். அடியாராக வந்த சிவபெருமான் நங்கையின் மன உறுதியைக் கண்டு மெச்சி அவர்கள் மூவரையும் தன்னுடனே அழைத்துச் சென்றார். திருவெண்காட்டு நங்கையிடம் நாம் கற்க வேண்டியவை: துணைவி, கணவன் ஒரு நற்காரியத்தை செய்யும்போது அதற்கு முட்டுக்கட்டை போடாமல் உறுதுணையாக இருப்பது. மனவலிமை, உலகியல் பற்றை விட இறைப்பற்றே மேலானது என்ற தெளிவு. அதிதி உபசரிப்பு, வீட்டிற்கு வந்த விருந்தினரை எக்காரணம் கொண்டும் வெறும் வயிற்றுடன் அனுப்பக்கூடாது என்ற அறம். திருவெண்காட்டு நங்கை இல்லையெனில் சிறுத்தொண்டருக்கு நாயன்மார் என்ற பட்டம் கிடைத்திருக்காது. ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பார் என்பதற்கு இவர் ஒரு சிறந்த உதாரணம். சிறுத்தொண்டர் மற்றும் திருவெண்காட்டு நங்கை கதையில் வரும் சந்தன நங்கை அவர்களது வீட்டு பணிப்பெண் பற்றிய விவரங்கள் வேண்டுமா?